தயாராக
இங்கிட்டு பாருங்க. கிருபா.
හරි.
எனும் நினைப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய முன்னோர்கள். பெரு என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளுடைய இசையோடு இவர்களை பிரதேச சபையினுடைய மதிப்பிற்குரிய தலைவர், அதே போன்று ஏனைய பிரதேச சபை உறுப்பினர்கள் அழைத்து வந்திருக்கிறார்கள் எங்களுடைய ஏற்பாட்டு குழுவினர்கள் என்பதை சந்தோஷமாக இந்த வழியிலே மங்கள விளக்கேற்ற நிகழ்வு ஆரம்பமாக இருக்கிறது. விளக்கேற்ற நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக மாதா இருக்கிறார்கள். இவர்களுக்கு அடுத்த தெய்வமாக நாங்கள் பார்ப்பது குரு தலைவர்களால் முதலாவதாக குத்து விளக்கினை ஏற்றி நாங்கள் ஆரம்பிப்பதற்கு தயாராக இருக்கின்ற வேளை எங்களுடைய அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தினுடைய பிரதம குரு சிவஸ்ரீ செல்வகுமார் அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். முதல் சுடரினை ஏற்றி வைக்கின்றோம்.
பரம்பொருளை அங்கு இங்கு எண்ணாதபடி ஆனந்த பூர்த்தியாகி நிற்கும் ஆண்டவனை வந்தனம் செய்து இவ்விழாவை இனிதே தொடங்குவோம் என்று கூறி விடை பெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது இங்கே செயல் மூலமாக எங்களுடைய இரு விழிகளாலும் காணக்கூடியதாக இருக்கிறது.
මහා සංඝරත්නයේ අවසරයි. උත්තර වශයෙන් අප ඉදිරියේ අසුන්ගෙන සිටින මව්වරුනි පියවරුනි ඔබ සියලු දෙනාගේම අවසරයි. සාදරයෙන් පිළිගන්නා අතර දිඹුලබතන ස්ථානාධිපති සාදරයෙන් හා ගෞරවයෙන් අප විසින් පිළිගනු ලබනවා. ඒ වගේම සාර්ථක කර ගැනීම සඳහා මෙම ස්ථානයට පැමිණි ඔබ තමුන් වහන්සේලා සියලු දෙනා.